வணக்கம் friends, welcome to Indian Tutti cooking. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் கூட இப்படி நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இரநூறு எம்எல் தயிர், தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா கோட்டார மாதிரி பரட்டிக்கலாம். நல்லா பரட்டிட்டு நம்ம இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். ஒரு கிலோவுக்கு மூணு பெரிய வெங்காயம், மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். புதினாவும் மல்லித்தழையும் ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். இது நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு ஜாரில் நூறு சின்ன வெங்காயம், மூணு பெரிய சைஸ் பச்சை மிளகா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த புதினா மல்லித்தழையிலேருந்து ஒரு கைப்பிடி மட்டும் எடுத்து அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பிரியாணியால் ஒரு சின்ன ஜாவத்திரி, ஒன்றரை இன்ச்சு பட்டை நாலு, ஒரு சின்ன அன்னாசி பூ, பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தில் நூற்றம்பது எம்எல் நல்லெண்ணெய், ஐம்பது எம்எல் நெய் சேர்த்து ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். தக்காளி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கும் போது நல்லா கலர் மாதிரி ஆரஞ்சு கலரில் வரும். இப்படி வரும்போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ லைட்டாக இதை வதக்கி விட்டுட்டு இது கூட நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். இரநூறு எம்எல் தயிர் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா சேர்க்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரட்டிட்டு தேவைக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறதுனால ஒரு டீஸ்பூன் ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்து இது கூட மிச்சம் இருக்கிற புதினா மல்லித்தழையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டிக்கலாம். இப்போ இதோடு சேர்த்து பரட்டும் போது அந்த சிக்கனுக்கும் அந்த புதினா மல்லித்தழைக்கும் நல்ல சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா சிக்கன் நல்லா தண்ணி விடும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டுருக்கு. இது கொஞ்சம் வத்தட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நான் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அரிசி மூணு கப் வந்தது. ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி. எனக்கு மூணு கப் அரிசி இருக்குது, அதனால அஞ்சரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் எப்போவுமே தயிர் சிக்கன் விடுற தண்ணி கணக்கு பண்ணி அரை கப் தண்ணி கம்மி பண்ணிடுவேன். ஸோ அஞ்சு கப் சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்க்கும்போது நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது.
நல்லா ஜென்டிலாக பரட்டி விடணும். ரொம்ப பரட்டாதீங்க, டக்குன்னு உடஞ்சிரும் அரிசியெல்லாம். அதனால் லைட்டாக பரட்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ஓரத்தில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்து நடுவில் விட்டு நல்லா ஜென்டிலாக பரட்டி விடணும். அவ்வளோதான், அரிசி நல்லா தம் போட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். உங்கள் வீட்டில் தேவையில்லாத தோசைக்கல் இருந்ததுன்னா அதை அடியில் வச்சுட்டு நல்லா வெயிட்டான பாத்திரத்தை எடுத்து மேலே வச்சுருங்க. இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பதினஞ்சு நிமிஷம் அப்படியே தம்மிலே இருக்கட்டும். நல்லா ஆறட்டும். சூடாக எடுத்துடாதீங்க. சூடாக எடுத்து பெரட்டும் போது டக்குன்னு குழஞ்சிரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா இப்போ எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக அந்த மாதிரி சூப்பராக வரும். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி. இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க, செம்ம சூப்பராக வரும். எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.